sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை, அதனால கண்டிப்பாக நிறைய லேடிஸ் வந்து புத்துக்கு பால் தெளிக்கிறது, இல்லை வீட்டில் லக்ஷ்மி பூஜை பண்ணுறது, இப்படி அமக்கலமாக இருக்கும் இந்த தை வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமியின் அனுகிரகத்தோடு நாமளும் இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினம். அதுவும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக ஒன்றும் சந்திராஷ்டமத்தில் நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் எல்லாம் கிடையாது. பட் ஸ்டில் இன்னைக்கு கரிநாள், அதனால பெருசாக எதுவும் நம்ம எதுவும் ஒரு நல்ல விஷயத்தை வந்து பார்க்க மாட்டோம். மேஷராசி நேயர்கள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த கரிநாளில், அதுவும் ஒரு சந்திராஷ்டமத்தில் எந்த விதமான முக்கிய முடிவுகளும் நம்ம எடுக்க வேண்டாம். சுப விஷயங்கள் எதையுமே நாம் பண்ண வேண்டாம். ஒரு கோவிலுக்கு போகணும், ஏதாவது ஒரு பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுக்கு போயிட்டு ஒன்பது கிரகங்களுக்குமே தீபம் ஏற்றுங்க, அதுவே போதுமானது. ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குருவும் சந்திரனும் உங்களுக்கு நேர் பார்வையில் இருக்கார். குரு சந்திர யோகத்தோட அமைது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலி இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் அப்படிங்கிறது வந்து அஸ்ட்ரானமிக்கலி இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஹைலைட்டட் டேன்னு சொல்லலாம். குருவும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்காங்க. அதாவது மகரம் கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா பிளானட்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் அலைன்மெண்ட்ல இருக்கிறதுனால இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு கிரக இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸில் இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பர் டேன்னு சொல்லணும். அதில் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாள். சரி, இன்னைக்கு என்ன பண்ணலாம், இன்னைக்கு ரொம்ப சூப்பர் டேன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா கரிநாளாக இருக்கிறதுனால சுபமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கலாம். பட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நம்ம நகை வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள், கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இல்லை நம்ம வந்து ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் செய்யலாம். ஒரு திருமணம் பேசுறது, இல்லை வீடு விஷயம் பார்க்கறது, வண்டி வாகனம் வாங்குறது, அந்த மாதிரியெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும்? பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சனி, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன், ஆறுல வந்து சந்திரன். ஸோ இந்த செவ்வாய் ராசியிலையும் ஆறுல சந்திரன் இருக்கிறதும் நமக்கு கொஞ்சம் தன லாபம் எல்லாம் கொடுக்கும். சுக்கிரவாரத்துல இன்னைக்கு வந்து நீங்க தங்கம் வாங்குறதோ வெள்ளி வாங்குறதோ இல்லை வைரம் வாங்குறதோ லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பிளான்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸை அப்படி பார்க்கலாம். மற்றபடி மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு டே. ஸோ புதிய நட்புகளோ இல்லை நாம ஃப்ரெண்ட்ஸோட மீட் பண்ணுறதோ உறவுகளை சந்திப்பதோ நல்ல ஒரு மனசுக்கு ஒரு அற்புதமான நாளாக அமையும்.
கடகராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சூப்பராகவே அமையுது. ராசிநாதன் சந்திரன் நமக்கு கொஞ்சம் நீச்சத்தில் இருக்கார். அதனால சில மன சஞ்சலங்கள் வரலாம். பட் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. தை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றலாம். கோவிலுக்கு நெய் தானம் செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்குமே நல்ல வெற்றி செய்திகள் எல்லாம் காத்திருக்குது. பல நாளாக நமக்கு வந்து ப்ரொமோஷன்ஸில் ஏதாவது ஒரு ஸ்லாக் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மனசிற்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்று வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் லக்ஷ்மி பூஜை செய்வது மிகவும் விசேஷம் சிம்மராசி அன்பர்கள். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு காணாமல் போன பொருட்கள் திரும்ப கிடைப்பதற்கு ஒரு ஏற்ற நாள். ஸோ லேடிஸு நம்ம ஏதாவது ஒரு சாரியை காணும்னு சொல்லுவோம், இல்லை நகையை காணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நமக்கு இன்னைக்கு பல நாளாக மறந்து கூட போயிருக்கலாம். வேறு ஏதாவது தேடும்போது இன்றைக்கி நமக்கு அது கிடைக்கல கிடைக்கலாம். அண்ட் ஆஃபீஸில் வந்து நம்ம டாக்குமெண்ட்ஸ் காணாமல் போகிறதோ, இல்லை சில சம்டைம்ஸ் நமக்கு இமெயிலெல்லாம் சில டாக்குமெண்ட்ஸ் நம்ம என்னடா காணுமேன்னு தேடிட்டே இருப்போம். திடீர்னு இன்றைக்கி வேறு ஏதாவது ஒரு விஷயம் தேடும் போது இது கிடைக்கிறச்சு மனசுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இப்போ எவ்வளோ நாளாக இதை தேடணும், இன்றைக்கி கிடச்சிருச்சு பாரு அப்படின்னு நம்ம வந்து ஏதோ ஒரு பெரிய பேட்டிலில் வந்து ஒரு வெற்றி அடைஞ்ச ஒரு ஃபீலிங் நிச்சயமாக இருக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வரும். எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வருது அப்படின்னாலே நமக்கு இன்னைக்கு நல்ல நாள் தான். அதுவும் ஒரு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி யோகம் கூடிய ஒரு நாள் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு. இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் பல வகையான ஒரு தீர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனக்குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திரன் ராசியில இருக்கனால மன கிளேசம் இருக்கும். ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அதனால இன்னைக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து நீங்க கிட்டத்தட்ட எந்த விதமான ஒரு நல்ல முடிவுகளையும் இன்னைக்கு எடுக்காமல் இருப்பது நல்லது. அலுவலகம், குடும்பம் இதில் சார்ந்த விஷயங்களில் எந்த விதமான குழப்பங்களும் கிடையாது. இன்னைக்கு காமாட்சி அம்மனை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் காமாட்சி அம்மன் கோவில் இருந்ததுன்னா சென்று தீபம் ஏற்றி ஒரு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். முடிந்தவர்கள் மாங்காடு சென்று காமாட்சி அம்மனையோ அல்லது காஞ்சிபுரம் சென்று காமாட்சி அம்மனையோ வழிபாடு செய்வது விசேஷம். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அதுவும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். வெகு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். இன்னைக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதனால சுப செலவுகளும் காத்திருக்கிறது.
மகர ராசி அன்பர்கள், பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். புதிய வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோசனைகள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை தரும். இன்றைய நாளில் உங்கள் நண்பர்களின் உதவியும் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரலாம். மகர ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். குடும்ப ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். கும்பராசி நேயர்கள், இன்றைய நாளில் கும்பராசி நேயர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மருத்துவ செலவுகள் குறையும். கணவன் மனைவி உறவும் சிறப்பாகவே அமைகிறது. சுக்கிரனும் சனியும் ராசியில் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். மீனராசி நேயர்கள், ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ சின்ன சின்ன பிரச்சனைகளோ குழப்பங்களோ வரலாம். இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. பள்ளி கொண்ட பெருமாளை ஆராதித்து இன்றைய நாளில் அர்ச்சனை செய்து வந்து கருடனையும் வணங்கினால் மனக்குழப்பங்கள் தீரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். கேள்வியை பார்க்கலாம்.
நட்சத்திரங்களின் பொருத்தங்களை கொண்டு பலன்களை எந்த அளவிற்கு எடுத்துக்கொள்ளலாம்?
ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நட்சத்திர பொருத்தம் இருந்தாலே போதுமானது. அந்த காலத்துல எல்லாம் அதை மட்டும்தான் பார்த்தாங்க. இன்னைக்கு மாதிரி இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டாகவோ இல்லை பெருசாக கமர்ஷியலைஸ் பண்ணுறதோ கிடையவே கிடையாது. அந்த பெரியவங்க வந்து அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா குடும்பத்தை வந்து பார்ப்பாங்க. ஒரு பையன் வந்து நல்ல வேலையில் இருக்கானான்னு பார்ப்பாங்க. அடுத்தது அவங்க வந்துங்க கேட்குறது கோத்திரத்தை கேட்பாங்க. சரி, கோத்திரமும் அப்படிங்கும்போது நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான் வந்து பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த நட்சத்திர பொருத்தம் பார்த்தாலே போதுமானது தான். இதில் வேண்டாம் நட்சத்திர பொருத்தம் இல்லை அப்படின்னாலும் அடிப்படையில் மற்ற பொருத்தங்கள் நமக்கு வந்து சரியாக வராது. பட் காலங்கள் மாறும் பொழுது இன்னைக்கு நட்சத்திர பொருத்தம் மட்டும் நம்ம பார்த்து பண்ணால் போருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய ஜெனரேஷன்ஸில் நம்ம ஜாதகத்தை பார்க்கறச்சேவே நமக்கு என்ன தெரியும்னா, நிறைய அந்த குழந்தை பிறப்பு, ஒரு அந்யோன்யம், இந்த மாதிரியான விஷயங்களை ஜாதகம் பார்த்தால்தான் நமக்கு தெரியும். வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தா போதுமானா இன்னைக்கு இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலில் அது ஒத்து வராது. பட் ஒரு காலகட்டத்தில் ஐம்பது வருடங்களுக்கெல்லாம் முன்னாடி நட்சத்திர பொருத்தம் மட்டுமே போதுமானதாக தான் அமைந்தது. ஸோ காலத்திற்கு ஏற்றாற்போல நம்ம மாறும் பொழுது நட்சத்திரத்தை வைத்து பலன் சொல்லுவதோ அல்லது நட்சத்திரத்திற்கு மட்டும் நம்ம பொருத்தம் பார்ப்பதோ இன்றைய கால சூழ்நிலையில் அது ஒத்து வராத ஒரு விஷயம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.